நமக்கு நேரம் சரியில்லைன்னா என்ன? நமக்கு நல்ல காலம் பொறக்கலைன்னா என்ன? நமக்கு ஏழரை சனி நடந்தா என்ன? அஷ்டமத்து சனி நடந்தா என்ன? பாதச்சனி நடந்தாதான் என்ன? நமக்கு கண்டக சனி இருந்தாதான் என்னங்க? ஏன் நமக்கு பொல்லாத காலமாக பொல்லாத நேரமாக இருந்தால்தான் என்ன? நம்ம முருகனை வணங்கிட்டு இருக்கோம். முருகனை நம்ம வணங்கும் போது நாள்கள் தான் என்ன செய்யும், நவக்கோள்கள் தான் என்ன செய்யும்? கெட்ட நேரமாக இருந்தாலும் சரி, அது கெட்ட மனுஷங்களாக இருந்தாலும் சரி, முருகனை நம்ம வணங்கும் போது நம்ம பக்கத்தில் கூட வராது. கெட்டது எதுவுமே நடக்கவே விட மாட்டார் நம்ம முருகர் தந்தை. முருகன் தந்தையை நம்ம வணங்குறதுக்கே நமக்கு பிராத்தம் வேணும். முருகான்னு நம்ம வாயில் வந்துடுச்சுன்னா நமக்கு நல்ல நேரம் பிறந்தாச்சின்னு அர்த்தம். முருகனை நம்ம வழிபட ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குதுன்னு அர்த்தம். சிறப்பான ஒரு எதிர்காலம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் முருகர் தந்தையை நம்ம வணங்கும் போது. அதனால் நமக்கு நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, இப்படி யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டும். அந்த நேரங்களும் சரி, ஜாதங்கள் ஜாதகத்தில் இருக்க ஒரு தோஷங்களும் சரி, எதுவாக இருந்தாலும் முருகர் தந்தை அதை தூரமாக வச்சிருவார் நம்ம கிட்ட இருந்து. நம்மளை கண் போல பாதுகாத்து நமக்கு நல்ல நேரம் காலம் எல்லாமே முருகர் தந்தையே நமக்கு வர வச்சு கொடுத்துருவாரு. அதனால் நமக்கு இன்றைக்கி வந்து எதுவும் நமக்கு தடை இருந்தாலும் சரி, அது எல்லா தடையாக இருந்தாலும் சரிங்க, அந்த தடை எல்லாமே முருகன் தந்தையால் தவிர்க்கப்படும். நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக உயரப்படுவோம். எந்த நேரம் காலம் என்ன நேரத்தில் என்ன தருணம் யாருக்கு எப்போ எப்படி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நம்ம முருகர் தந்தைக்கு தெரியும். அதனால் நமக்கு நேரம் காலம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, எல்லா நேரமும் நமக்கு நல்ல நேரம் தான். முருகர் தந்தையை நம்ம வணங்கிட்டு இருக்கோம். நமக்கு இனிமேல் வரக்கூடிய காலம் எல்லாமே பொற்காலம்தான். நம்ம ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். நம்மளுடைய என்ன எண்ணமாக இருந்தாலும் சரிங்க, நம்ம முருகர் தந்தையை வணங்கிட்டு நம்ம அதை செய்யும் போது நமக்கு நிச்சயமாக நல்லதாகவே அமையும். எந்த ஒரு மனுஷங்க நம்மளை எந்த சூட்சத்தில் மாட்டி விட்டாலும் சரி, நமக்கு என்ன சூட்சமம் பண்ணாலும் சரி, நமக்கு என்ன கெடுதல் அவங்க நினச்சாலும் சரிங்க, அது எல்லாமே முருகர் தந்தை முறியடிச்சிருவார். நமக்கு எல்லாமே நடக்கக்கூடியது நல்லதாக மட்டுமே நடக்கும். அவ்வளோ ஒரு ஆணித்தரமான நம்பக்கூடிய ஒரு வாழ்க்கை முருகன் நமக்கு தருவார். ஏன்னா முருகான்னு சொல்லும் போதே எல்லா பிழைகளும் நம்மளை விட்டு ஓடிடும். முருகான்னு நம்ம சொல்கிறதுக்கே நமக்கு ஒரு பிரார்த்தம் வேணும். முருகரை நம்ம வணங்குறதுக்கே எழுதப்பட்டிருக்கு நமக்கு தலையெழுத்தில். நம்ம முன் ஜென்மத்தில் நம்ம நல்லவங்க, நம்மளுடைய முன்னவங்க ஏதோ ஒரு வேலை முருகரை வணங்கியிருக்கணும். முருகர் தந்தையை வந்து மனசார அவங்க நேசிச்சிருந்தால் மட்டுமே நம்ம இன்றைக்கி முருகனை வணங்க முடியும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.